வணக்கங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுத்த ஜாதகங்க. பாப்பா பேர் திவ்யதர்ஷினி, MBA. Muthusamy அப்பா பேர், அம்மா ஜோதிமணி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 25/7/1996, விசாக நட்சத்திரம், விருச்சிக ராசி. குலதெய்வம் பார்த்திங்கன்னா கருங்கடா கருப்பராயன், சந்தனத்தாங்கூட்டங்க, காடையூர். பாப்பா ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்க. 75,000 ரூபா சேலரி. இது வந்து மருதநாடார் உட்பிரிவு சார்ந்தவங்க. நாடார் உட்பிரிவு மருதநாடார் ஜாதகங்கள் இருந்தால் சம்மதம். எதிர்பார்ப்பு நல்ல வேலை, நிரந்தர வருமானம், ஒரு செட்டில்டான குடும்பங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் என்னோட கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். நாடார் சொந்தங்களே, தயவு செஞ்சு இந்த வீடியோ நம்மளுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் பகிருங்க. அப்போ தான் அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு இது மேட்சிங்கான என்னை கான்டாக்ட் பண்ண முடியும். நீங்கள் மற்ற தகவல்கள் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வாழ்க வளமுடன்.